அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகப்படியான தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய தொகுதி மாநிலம் எதுன்னு சொன்னா உத்தரப்பிரதேசம். இதுல மணிப்பூர்ல இப்போ நாம காலடி எடுத்து வைக்கும் போது, அதாவது ராகுல் காந்தி யாத்ரா போகும்போது ஒரு பிரச்சனை உண்டு பண்றாங்க. மகாராஷ்டிரால இருந்து ஒரு எம்பி வந்து செண்டை கட்சியில போய் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மணிப்பூருக்குள்ள போகும்பொழுது இந்த விஷயத்தை பெருசா பேச பொருளாக்குறாங்க. ஏன்னா மணிப்பூர்ல ஒண்ணுமே பண்ண முடியாது, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த மாதிரி. அசாம்ல யாத்திரை காலடி எடுத்து வைக்கும் பொழுது திட்டமிட்டு கலவரம் ஏற்படுத்துறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல உள்ள போன உடனே மம்தா பானர்ஜி அவர்கள் நாங்க மாநிலத்துல இந்தியா கூட்டணியில இல்ல, மத்தியில இந்தியா கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. பீகாருக்குள்ள போகும் பொழுது நிதிஷ்குமாரை பிரிச்சு பிஜேபி கூட்டு போனாங்க. நிதிஷ்குமார் இருந்திருந்தால் தான் ஆபத்து, நிதிஷ்குமார் வெளியே போனது சந்தோஷம். ஜார்க்கண்டுக்கு போன உடனே ஹேமந்த் சோரனை வந்து கைது செய்யறாங்க. கைது செய்துட்டு எம்எல்ஏக்களை எப்படியாவது விலைக்கு வாங்கிடலாம், விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சிடலான்ற ஒரு மமதையில இருந்தாங்க. ஆனா அது இல்லாம போயிடுச்சு. அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் அவங்களுக்கு. என்னாச்சு, சாம்பாய் சோரன் அவர்கள் வந்து மறுபடியும் ஆட்சி அமைக்கிறாங்க, அதே கட்சி ஆட்சி அமைக்குது. இப்போ யூபியில என்ன நடந்துட்டு இருக்கு? திடீர்னு யூபின்னு சொல்லிட்டு மணிப்பூர், அசாம், வெஸ்ட் பெங்காலு, பீகாரு, ஜார்க்கண்ட் இந்த மாதிரி விஷயங்களை பேசுறோம்னு பாக்குறீங்களா? இங்க எல்லா இடத்துலயும் யாத்திரை ஆரம்பிக்குது, யாத்திரை போயிட்டு இருக்கோம் அப்படின்ற உடனே பாஜகவுக்கு பீதியையும் பயத்தையும் உண்டு பண்ணுது. இப்போ ஒரே ஒரு விஷயம் சிம்பிளா சொல்லணும்னா, உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அங்க நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு சதவீத வாக்குகளோட இருக்காங்க. இப்போ அகிலேஷ் யாதவ் தலைமையிலான கட்சி வந்து சமாஜ்வாடி கட்சி, அவங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளோட இருக்காங்க. ஏழு பிளஸ் முப்பத்தெட்டு என்னாச்சு? நாற்பத்தஞ்சு சதவீதம், முப்பத்தாறு சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தாறு இது ஏழு, நாற்பத்தி மூணு சதவீதம் இருக்கு. இப்படி இருக்கும்போது ஆர்எல்டின்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி என்னன்னா, ஆர்எல்டியோட ஆர்எல்டி கட்சி வச்சிருக்காரு அவருடைய தாத்தா சௌத்ரி சரண் சொல்லிட்டு முன்னாள் முதல்வராக இருந்தாரு, யூபியில முன்னாள் முதல்வராக இருந்திருக்காரு. அவருடைய பேரன் தான் இப்ப ஆர்எல்டின்ற கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காரு, ஜெயந்த் சௌத்ரின்னு சொல்லிட்டு. இப்ப இவருக்கு அங்க என்ன பவர் இருக்கு அப்படின்னா, வெஸ்ட் யூபி, மேற்குல இருக்கக்கூடிய யூபியில நல்ல பவர்ஃபுல்லா இருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட பதினோரு எம்எல்ஏ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய அந்த பலத்தை பார்க்கும்போது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆர்எல்டி கட்சிக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. ஸோ ஃபார்ட்டி த்ரீ பிளஸ் சிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ். இது இல்லாம இன்னொரு கட்சி கூட எஸ்பிஎம்ஜேன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி பார்ட்டி, அந்த பார்ட்டி கூட பேசிட்டு இருக்காங்க. அந்த பார்ட்டிக்கு ஒரு த்ரீ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. டோட்டல் ஓட் பேங்க் பார்த்துட்டோம்னா fifty two percent vote bank Congress Akhilesh Yadav கூட்டணிக்கு போகுதுன்னும் போது பாஜகவிற்கு இது ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டு பண்ணுச்சு. இந்திய அளவில் நாம் ஆட்சியை பிடிப்பதற்கு அஸ்திவாரம் போடக்கூடிய இடம் எதுனா உத்தரப்பிரதேசம் அப்படின்றதுல அவங்க தெளிவா இருந்தாங்க. இப்ப உத்தரப்பிரதேசத்துல நடந்த சர்வேல பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதிமூன்று இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பாஜகவிற்கு இருக்கு என்ற அதிர்ச்சி தகவல் யோகி ஆதித்யநாத்திற்கு வந்தவுடன் நரேந்திர மோடி அவர்கள் களத்தில் இறங்கி இங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இது மட்டும் இல்ல வேற நிறைய விஷயங்கள் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. இவங்க ஏற்கனவே இடியை விட்டாங்க, சிபிஐ விட்டாங்க, ஐடி ரைடு விட்டாங்க, இது எல்லாத்தையும் மீறி ஊடகத்தை தன் கையில வச்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் மீறி இப்போ பாரத ரத்னா அப்படின்ற ஒண்ணு கொடுத்துட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து ஏமாந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை இந்திய வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்த வருடத்தில் ஐந்து பாரத ரத்னா கொடுத்திருக்காங்க. நரசிம்மராவ் கொடுத்திருக்காங்க, எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருக்காங்க, இப்ப சரண் சிங் சௌத்ரி அவர்கள் கொடுத்திருக்காங்க, சௌத்ரி சரண் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருக்காங்க. இது எதனால அப்படின்னா பாரத ரத்னா விருது என்பது இந்தியாவின் தலை சிறந்த விருது, உயரிய விருது. இந்த விருதுக்கு தகுதியான நபர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல அபிப்பிராயம் அவர்கள் மனதில் வரணும், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மீது வரணும் அப்படின்றதுக்காக பண்ணாங்க. ஆனா ஆர்எல்டி கட்சி எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா விவசாயிகளை பேஸ் பண்ணியிருக்காங்க, ஜாட் சமூகத்தை பேஸ் பண்ணியிருக்காங்க. இவர்கள் யாரும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த ஆர்எல்டி கட்சியுடைய செய்தி தொடர்பாளரும் ஒருத்தர் இருக்காரு, முகமது இஸ்லாம் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவரும் பிஜேபி போறதை விரும்பல. இது பிஜேபிக்கு போற மாதிரி இருந்தால் ஆர்எல்டி கட்சி கடைசியில் காலியாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஏற்கனவே ஜனவரி பத்தொன்பதாம் தேதி சமாஜ்வாடி கட்சிக்கும், அதாவது காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணிக்கும் ஆர்எல்டி கட்சிக்கும் ஒரு சீட்டு பேசுறதே முடிச்சுட்டாங்க. ஏழு சீட்டு கொடுக்குறோம், நீங்க வின் பண்றதுக்கான சீட்டுகளா இருக்கும் அது அப்படின்றத சொல்லிட்டாங்க. காங்கிரஸ்க்கு பதினோரு சீட்டு, மற்றது அது எஸ்பிஎம்ஜின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, அவங்களுக்கு ஒரு மூணு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாமே வந்து ரெடியா இருக்காங்க. சீட்டு எல்லாமே ரெடியா இருக்கு. சீட்டு வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் விகிதாச்சாரத்துல பார்த்தோம்னா நாலு சீட் தான் கொடுக்க முடியும். இருந்தாலும் ஏழு சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க. காங்கிரஸ்க்கு பதினோரு சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க. கூட்டணியை வலுவாக்கினதுனால பயத்தின் காரணமாக இன்று பாஜக பதறி கொண்டிருக்கிறது. இதனால பிஜேபி சொல்றாங்க, நாங்க நாலு சீட்டு உங்களுக்கு தரோம், ஒரு மினிஸ்டர் தரோம், இது இல்லாம உத்தரப்பிரதேசத்துல ரெண்டு மினிஸ்டர் இப்ப இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தரோம் அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. இது எது சொன்னாலும் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இங்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா சொல்றேன், இங்க திமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சதுன்னா ஜீரோன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஏற்பட்ட சூழல், ஏன்னா மக்கள் வந்து பாஜகவை ஏத்துக்க மாட்டாங்க, திமுகவை எதிர்க்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது. இப்ப கூட நேற்று கூட பேசும்போது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து ராகுலுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க மோடி வரவே கூடாதுன்றாங்க. ராகுல் மோடி இந்த மாதிரியான ஒரு மனநிலை தான் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனசுல இருக்குன்றதுதான் நிதர்சனமான உண்மை. இதே சூழல் இன்னொரு விஷயம், அங்க இந்த ஆர்எல்டி கட்சி மட்டும் இல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் பாஜகவோட கூட்டணி வைப்பது ஒரு பெரிய பாதிப்பை தான் உண்டு பண்ண முடியும். ஏன்னா பாஜகவை எதிர்க்கக்கூடிய மக்களை பிரிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். பாஜகவை எதிர்க்கக்கூடிய மக்களை பாஜகவோட சேர்க்க முடியாது. சோ இந்த மாதிரி பிரித்தாளும் கொள்கையில அங்க வென்றுகிட்டு இருக்காங்க. இப்ப கூட ஆர்எல்டி கட்சியை சேர்க்கணும்னு பாக்குறாங்க. அது பெரிய ஓட் பேங்க் இருக்கிறதுனால அவங்களை கூப்பிட்டோம்னா ஓட்டு எல்லாமே வந்துடும் பாக்குறாங்க. ஆர்எல்டி கட்சி இங்க இருந்து அங்க போனாங்க அப்படின்னு சொன்னா, பாஜக கூட்டணிக்கு போனாங்கன்னு சொன்னா அவங்க ஓட் பேங்க் ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய, ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய ஓட் பேங்க் இரண்டு சதவீதமாக குறையும் என்ற அந்த அச்சத்தின் விளைவாக அவர்கள் செல்வதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார்கள். இதே நிலை எல்லா இடத்துலையும் முயற்சி செய்யறாங்க. எந்த தவறான முயற்சியில பாஜக ஈடுபட்டு இருக்குது. எதனாலன்னா மத்தியில் பாஜக ஆட்சி விரைவில் கவிழும் என்ற உண்மைத்தன்மையை பாஜகவின் உயர்மட்ட தலைவர்கள் தெரிந்து கொண்டார்கள்.
இப்ப பயத்துல இருக்காங்க எல்லாருமே. உமர் அப்துல்லா வெளியே போயிட்டாரு, உமர் அப்துல்லாவே சொல்றோம், உமர் அப்துல்லா வெளியே போயிட்டு பாஜகவுக்கு போயிட்டாருன்னா உமர் அப்துல்லா ஏற்றுக்குவாங்களா? உமர் அப்துல்லா சென்று கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஏற்றுக்குவாங்களா? உமர் அப்துல்லாவிற்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் பாஜக எதிர்ப்பாளர்கள். பாஜக எதிர்ப்பாளர்கள் பாஜக உமர் அப்துல்லா போயிட்டாருன்னா உமர் அப்துல்லாக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? சிம்பிளா யோசிச்சு பார்த்தோம்னா மிகப்பெரிய பதற்றத்தில் பயத்தில் பாஜக இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. வெற்றியை நோக்கிய பயணம் காங்கிரஸ், அதன் சார்ந்த கூட்டணி கட்சியுடைய பயணம் வெற்றியில் முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அருமை உறவுகளை மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.